ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டேஸ் 58ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு ஒரே நம்மளோட கப்பிளான பாரு கம்ருதீனோட ஒரே அமக்குலம் தாங்க. அந்த கேரக்டர் ஜமீன்தாரும் நெக்லஸும் அந்த டாஸ்கில் அவட அந்த கேரக்டர்லேயே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒரு மாதிரி கீச்சு குரலில் கம்ருதீனும் பாரு வந்துட்டு அப்படியே அந்த கிராமத்து பொண்ணு ஸ்லாங்கில் வந்துட்டு பேசுகிறாங்க. அப்படியே வந்துட்டு இவர் வளைஞ்சு வளைஞ்சு க்யூட்டுங்க, நீங்கள் அழகுங்க அப்படின்னு மாறி மாறி ரெண்டு பேரும் பேசி அப்படியே அப்படியே அழகாக இருக்கீங்க அழகாக இருக்கீங்கன்னு சொல்லி இது பண்ணிக்க, இவர் ஒரு பக்கம் கையை பிடிச்சி இழுக்க, அவங்க ஒரு பக்கம் இது பண்ண, அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க இப்படியே தள்ளிட்டு போயிடாதீங்கன்னு அப்படின்ற மாதிரி பாரு ஒரு பக்கம் அந்த ஸ்லாங்கில் பேச, எங்க உங்கள் புருஷன் கம்ருதீன் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு இவரு ஒரு பக்கமும் செம்ம ஃபன் பண்ணிகிட்ருக்குறாங்க. என்னங்கடா இது, இதெல்லாம் வந்துட்டு எவனும் கேட்க மாட்டீங்களாடான்ற மாதிரி இருக்குது. ஒரு சமயம் இவங்களே மாறி மாறி காரி துப்பிப்பாங்களாம், அப்புறம் ஒரு சமயம் இவங்களே கொஞ்சிப்பாங்களாம், ஒன்றா குடிப்பாங்களாம், அத்தனையும் நம்ம பார்க்கணுமாடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.